இந்த மார்க்கத்துக்கு முரணான என்ற பட்டியலில் இந்த பல நாட்கள் வலிமா கொடுக்கறது அடங்குமா? ஒரு வலிமா வந்து ஒரு நாள் கொடுத்துட்டு அடுத்த நாள் கொடுக்கறது, அதுக்கு அடுத்த நாள் கொடுக்குறது, அதுக்கு அடுத்த நாள் கொடுக்கறது அடங்குமா? அடுத்தது அதாவது ஒரே ஆள் திருப்பி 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 கொடுக்கறது அடங்குமா? பெண் வீட்டு தரப்பு வலிமா கொடுக்கறது அடங்குமா? அல்லது இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து கொடுக்கறது அடங்குமா? அல்லது இந்த ரெண்டு பேருக்கும் அடுத்த நாள் ஊர் கொடுக்குமே, அந்த வீட்டுல இந்த வீட்டுலன்னு சொல்லி வாங்கன்னு சொல்லி இது அடங்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம அசல்ல என்ன விளங்கிக்கணும்னா, இது வந்து ஒரு உலக விவகாரம். திருமணம் உலக விவகாரம், மார்க்கம் வரையறைப்படுத்தி, அவ்வளவுதான். மார்க்கம் வந்து வரையறைப்படுத்தி இருக்கிறது. இல்லைண்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஃப் அடிங்கன்னு சொல்றாங்க. இந்த திருமணத்துக்கு நீங்க துஃப் அடிங்கன்றாங்க. யாராவது துஃப் அடிக்கிற சுன்னத்துன்னு விளங்கி வச்சுக்கிறோமா? எங்களை யாரும் துஃப் அடிக்கிற சுன்னத்துன்னு விளங்கல. இல்லைன்னா ஒவ்வொரு கலை நோட்லையும் அந்த ரபானை வாங்கி வச்சிருப்போம், அடிப்போம், ஏண்டா துஃப் அடிக்கிற சுன்னத்துன்னு. ஏன் அப்படி விளங்கலைன்னா, மதீனால உள்ள அந்த இடத்துக்கு துஃப் அடிக்கிற வளம், அதனால ரசூல் அதை சொன்னாங்க, ஒரு சவுண்டா போகட்டும் அப்படின்னு. எங்கள்கிட்ட அந்த வளம் இல்லை, அதனால விட்டுட்டோம். அங்க அந்த வளமை. எனவே இங்க ஒரு வளமைன்னு நம்ம தேடத்துக்கு நினைக்கல. இப்ப அங்க வந்து கோதுமை கொடுங்க, நீங்க அரிசியை நம்ம தேடுற மாதிரி இங்க நாங்க செய்ய நினைக்கல, அது இபாதத் அல்ல. அதனாலதான் அதை நம்ம செய்யறதுக்காக நம்ம நினைக்கவில்லை. இந்த அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, இது ஒரு உலக வளமை, மார்க்கத்துக்கு முரண் இல்லாத வட்டத்துக்குள்ள நடக்கணும். ஆடல் பாடல்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் நடக்கும். இது அனுமதி தான். அனுமதி என்று நம்ம லெவலில் வச்சோம்னா, இதுல இது உலக விவகாரம்னு முடிவு எடுத்துட்டோம்னா, உலக விவகாரத்தில் அசல் என்னன்னு சொன்னா அனுமதி என்றதான் எல்லாம். அதுக்கு கூடாதுன்னு சொல்ற ஒரு ஆள் தான் என்ன செய்யணும், ஆதாரத்துக்கு கொண்டு வந்து வைக்கணும். இது கூடாது, ஒரு நாளைக்கு மேல சாப்பாடு கொண்டு வந்து என்ன செய்யக்கூடாது, கொடுக்க கூடாது. ரெண்டாவது வலிமா கொடுக்க கூடாது, பெண் தரப்புல கொடுக்க கூடாது, ஆண் தரப்புல கொடுக்க கூடாது. இதுல நம்ம எதுக்கு ஆதாரம் கேட்போம்டா, இது செஞ்சா சுன்னத்து அப்படின்றதுக்கு ஆதாரம் கேட்போம், இது செஞ்சா வாஜிப் அப்படின்னு சொல்றதுக்கு ஆதாரம் கேட்போம், இது செய்யறது கூடாது என்றதுக்கு ஆதாரம் கேட்போம். அசல் செய்யலாம்ன்றதுதான். அசல் வந்து எந்த சாப்பாடா இருந்தாலும், எத்தனை சாப்பாடா இருந்தாலும், எத்தனை பேருக்கா இருந்தாலும் அசல் என்ன, செய்யலாம் என்றதுதான் அசல்.